மாதத்திற்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசியிலே பிரவேசம் செய்கின்றார். அப்படி ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசியிலே பிர சூரியன் பிரவேசித்து கொண்டே வரும் பொழுது கன்னி ராசியிலே சூரியன் பிரவேசம் செய்கின்ற மாதத்தை புரட்டாசி மாதமாக நாம் கொண்டாடுகிறோம். அப்போ கன்னி என்பது நமக்கெல்லாம் தெரியும். நம்ம எல்லாம் கன்னி பெண்களை கன்னி என்று நாம் சொல்கின்றோம். அதே மாதிரி கன்னி ராசிக்கு உண்டான நவகிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதன். புதனுடைய அதிதேவதை என்று எடுத்துக்கொண்டால் அது பெருமாள். அதனால தான் இந்த புரட்டாசி மாதத்துல நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கன்னி பெண்களுக்கு உண்டான நவராத்திரி திருவிழாவும் சிறப்பு மிகுதாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் புரட்டாசி மாதத்திலே பெருமாளுக்கு உண்டான அதாவது சிறப்பாக இந்த மாதம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இப்போ இரண்டு விஷயங்களிலுமே சிறப்பு வாய்ந்ததாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இந்த புரட்டாசி மாதத்துல இன்னொரு சிறப்பான நிகழ்வு இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னா மகாலயபட்ச அமாவாசை நமக்கெல்லாம் தெரியும். இந்த புரட்டாசி மாதம் என்பது நம்முடைய முன்னோர்களை நாம் நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய மாதமாக இருந்து வருகின்றது. இப்போ பல நேரத்தில் நம்ம என்ன பண்றோம் பாருங்க, நம் முன்னோருடைய இறப்பு நாள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கும். இப்போ தெரிந்தவர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, திதி கொடுப்போம். அந்த நாளில் இறந்து போனவங்களுடைய திதியை ஞாபகம் வச்சுட்டு அந்த நாளில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை நம்ம செய்வோம். ஆனால் நமக்கு தெரியலேன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய முன்னோர்கள் தெரியும், நமக்கு முன்னோர்களுக்கு முன்னோர்கள் எப்போ இறந்தாங்கன்னு நமக்கு தெரியாது, அதற்கு முந்தைய தலைமுறையில் இருக்கிறவங்க எப்போ இறந்து போனாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நேரத்திலே பொதுவாக எல்லோருக்கும் செய்யக்கூடிய வழிபாடு என்று சொன்னால் அது புரட்டாசி அமாவாதி அமாவாசை என்று நாம் செய்யலாம். மகாலய அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடாக நம்முடைய இந்து தர்மத்திலே கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அப்போ புரட்டாசி மாதத்துல எத்தனை விசேஷம் இருக்குது பாருங்க. நவராத்திரி இருக்குது, அனைத்து சனிக்கிழமைகளிலும் பெருமாளுக்கு விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது, மகாலயபட்ச அமாவாசை இருக்கின்றது. அப்படி ஒவ்வொரு விஷயமே சிறப்பாக இந்த மாதத்திலே கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னாலே யமனுடைய கோரைப்பற்கள் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லுவார்கள் நம்முடைய பெரியோர்கள். ஏன்னு பார்த்தோம்னா ஆடி மாசத்துல கடுமையான மழை பொழியும், நமக்கெல்லாம் தெரியும். ஆவணி மாசத்துல பார்த்தீங்கன்னா அது காஞ்சும் காயாம ஒரு மாதிரியான சீதோஷ்ண நிலை நிலவும். ஐப்பசி மாதமும் கடுமையான மழை பொழியும். இப்பெல்லாம் அப்படி பொழியுதா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா இப்பெல்லாம் பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது வந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அதற்குன்னே ஒரு தனியாக சப்ஜெக்ட் எடுத்து பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நம்முடைய ஃபுட்டு, கல்ச்சர், கலாச்சாரம், நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே மாறிவிட்ட சூழ்நிலையில பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக மாறி போய்விட்டது.
அப்போ இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நினைச்சா திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் வரும். இப்போ சீதோஷ்ண நிலை அப்படிங்கிறது எப்பவும் ஒரே மாதிரியாக இருக்காது. அப்படி இருக்கும்போது தட்பவெப்ப நிலை நம்ம மாறும் பொழுது நம்முடைய உடம்பானது அதை ஏற்றுக்கொள்வதற்கு சற்று காலம் பிடிக்கும். அந்த நேரத்திலே நோய்கள் நிறைய தாக்குவதற்கு நம்முடைய உடம்பானது ஏதுவாக தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளும். இப்போ நோய் வந்து சீக்கிரமா நம்ம தாக்கக்கூடிய சூழ்நிலை வெளியிலே நிலவும். நம்ம உடம்புலையும் அதே மாதிரியான தட்பவெப்ப நிலை மாற்றம் ஏற்படும். இப்போ இதை தவிர்ப்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ நம்ம உடம்புக்கு அந்த நேரத்தில் என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்து புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற உணவு முறைகளை எடுத்துக்கணும், சாத்வீக உணவு முறைகளை முறைகளை கடைபிடிக்கணும். அதாவது எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். இப்போது வேறு ஏதாவது நான்வெஜ் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகாது இந்த நேரத்தில். அப்போ டைஜஷன் ஆகாமல் நமக்கு அதன் மூலமாக ஏதாவது தொந்தரவுகள் வரும். அப்படிங்கிறதுனாலையும் இந்த நேரத்தில் புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்கு விசேஷமான மாதமாக வைத்து சாத்வீக உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்முடைய பெரியவர்களெல்லாம் வச்சாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ கன்னிகளுக்கு சிறப்பான வழிபாடு அப்படிங்கிறதுனால நவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது ஏற்பாடு செய்யப்பட்டது. ஒன்பது நாட்கள் அம்பாளுக்கு விசேஷமான இந்த ஒன்பது ராத்திரிகளிலே அம்பாளை வழிபடுவதன் மூலமாக நமக்குடைய நம்முடைய ஆன்ம பலம் அதிகரிக்கிறது, சக்தி அதிகரிக்கிறது. புரோட்டீன் அதிகமாக சாப்பிட்றதுனாலே உடம்புல நமக்கு சக்தி கிடைக்கிறது. அப்போ ஆன்ம பலம் அதிகரிக்கிறது, உடல் பலம் அதிகரிக்கிறது, உள்ள பலம் அதிகரிக்கிறது. அப்போ மூன்றும் சேர்ந்து நாம் யமனுடைய கோரைப்பற்களை எதிர்க்க முடியும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த நிகழ்வை நம்முடைய பெரியோர்கள் ஏற்படுத்தி வைத்தார். அப்போ புரட்டாசி மாதத்திலே அம்பாளை வழிபாடு செய்வது என்பது அம்பாளுக்காக நாம் செய்கிறது கிடையாது, நமக்காக நாம் செய்வித்துக் கொள்வது. அப்போ இதனால நமக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க. காக்கும் தெய்வமான பெருமாளை வழிபடுவதன் மூலமாக நம்மை நாம் காத்துக்கொள்ள முடிகிறது. அதே நேரத்திலே அம்பாளுடைய வழிபாடு என்பது நமக்கு ரொம்பவும் முக்கியம். ஏன்னா அம்பாள் எப்பவுமே நம்மை காத்து கொண்டு இருப்பவள் இல்லையா? அவளுடைய வழிபாடு நமக்கு அவசியமானது தானே. எல்லோருக்கும் தாயாக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருப்பவள் அம்பாள். அதனால அம்பாளுடைய வழிபாடு என்பது முக்கியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சரி, இன்றைய நாளிலே நாம் என்ன முக்கியமாக பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கொலு வைக்கும் பழக்கம் இருக்கிறது நமக்கு இல்லைங்களா? அது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னொரு காலத்துல சுரதா அப்படிங்கிற ஒரு மன்னன் இருக்கின்றான்.
அவனுக்கு என்ன பிரச்சனைன்னா, அவன் பேசாம இருந்தாலும் பக்கத்து நாட்டுக்காரங்க கம்மனே இருக்கிறது இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம பேசாம இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க நம்மளை கம்மனே விட மாட்டாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையில் ஏழரை இழுத்து விட்டு விடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது. இவனால என்ன பண்ண முடியல, நிம்மதியா இருக்கவே முடியல, நம்முடைய மக்களை நல்லா வச்சுக்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டான் அவன். இதுக்காக என்ன பண்றது அப்படின்னு நினைச்சவன் காட்டுல நோக்கி போய் கடுமையான தவம் இருந்தான். அப்போ ஒரு முனிவர் வந்தார். அவனுக்கு என்ன பண்ணன்னு தெரியாம, யாரை நோக்கி தவம் பண்ணுவதுன்னு தெரியாம மொத்தமாக தவம் செய்து கொண்டிருந்தவனை அந்த முனிவர் பார்த்து சொல்றாரு, சுதமா அப்படிங்கிற முனிவர், நீ ஒன்றும் இல்லைப்பா, இப்ப வரும் நாட்கள்ல நவராத்திரி வருகிறது, சாரதா நவராத்திரி, அந்த நாட்கள்ல நீ அம்பாளை நோக்கி தவம் பண்ணு, அம்பாள் வந்து நேர்ல பிரதட்சணமாகி உனக்கு வேண்டிய வரங்களை அளிப்பாள் அப்படின்னு சொல்றார். இப்ப இந்த சுரதா என்ன பண்றான், அவர் சுதமா அப்படிங்கிற குருவோட உத்தரவுப்படி அம்பாளை நோக்கி கடும் தவம் செய்கின்றான். இப்ப அம்பாள் நேர்ல பிரதட்சணமாகி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கும் பொழுது அவன் சொல்றான், இந்த மாதிரி நாட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அம்மா, பக்கத்து நாட்டுக்காரங்க எல்லாம் படையெடுத்து வர்றாங்க, நானும் ஒரு சின்ன அரசன், நான் சின்ன நாட்டை வச்சு மக்களை வச்சுட்டு அமைதியாக வாழணும், என்னுடைய மக்களுக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமைத்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல நல்லபடியாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனா பக்கத்து நாட்டுக்காரங்க என்னை விட மாட்டேங்கிறாங்க, இதுல இருந்து எனக்கு ஒரு விடிவு காலம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். சரி, அதை எதிர்ப்பதற்கு உனக்கு என்ன வேண்டும்னு அம்பாள் கேட்கும்போது அவன் சொல்றான், எனக்கு நிறைய படைபலம் வேணும் இல்லம்மா, அப்போ நிறைய என்ன பண்ணுவ, காலாட்படை வேணும், குதிரைப்படை வேணும், யானைப்படை வேணும், தேர்ப்படை வேணும், இன்னும் ஆயுதங்கள் எல்லாம் வேணுமா, இருந்தா தானே நான் அவங்களோட சண்டை போட்டு ஜெயிக்க முடியும். சரி, அவ்வளவுதானே, இந்த ஒன்பது நாட்கள் என்னை நினைத்து நீ விரதம் இரு, அப்போ உனக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் களிமண்ணால் செஞ்சு உருவம் அமைத்து என் முன்னாடி வைத்து நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை உச்சாடனம் செய்து விரதம் இரு. இந்த நோன்பு முடியக்கூடிய நாளிலே அவர்கள் எல்லாம் உயிர் பெற்று வரும், அதையெல்லாம் வச்சு பக்கத்து நாட்டு மன்னனோட நீ சண்டை செஞ்சு நீ ஜெயித்து உன்னுடைய நாட்டை அடைவாயாக அப்படின்னு அம்பாள் சொல்றான். இப்ப அதன்படி என்ன பண்றான், களிமண்ணால் உருவம் செய்து காலாட்படை செய்கிறான், தேர்ப்படை செய்கிறான், ஆயுதங்கள் செய்கிறான். அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் களிமண்ணால செஞ்சு உருவம் அமைத்து அம்பாளின் முன்னால வச்சு அம்பாளுடைய மந்திரத்தை உச்சாடனம் செய்து வழிபடுகின்றான். அப்போ ஒன்பது நாட்கள் வழிபட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த எல்லாம் இவன் என்னென்னவெல்லாம் வச்சு வழிபாடு செய்யறானோ அவை எல்லாம் உயிர் பெற்று வந்து இவனோடு சேர்ந்து போரிடுகிறது. அப்ப பக்கத்து நாட்டு மன்னன் கூட சேர்ந்து போரிட்டு இவன் இவனுடைய நாட்டை திரும்ப பெற்றுக் கொள்கிறான். அப்படிப்பட்ட திருநாள் தான் இந்த நவராத்திரி திருவிழா. அதன் மூலமாக தான் கொலு வைக்கும் பழக்கம் வந்தது. இப்போ கொலு வைக்கிறோம் அப்படின்னா அதனோட தாத்பரியம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ எதையெல்லாம் நாம நினைச்சு அம்பாளுக்கு வைத்து வணங்குகிறோமோ அதெல்லாம் உயிர் பெற்று வரும் அப்படிங்கிறது ஒரு தாத்பரியம். அம்பாள் இன்னொன்று வாக்கு கொடுக்குறா, இந்த நாள்ல எதுவெல்லாம் வேணும்னு நினைச்சு என்னை வழிபாடு செய்கிறாங்களோ, எதுவெல்லாம் வச்சு வழிபாடு செய்கிறாங்களோ அவையெல்லாம் நிதர்சனமாக நான் உங்களுக்கு கொடுப்பேன், யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு கொடுப்பேன், இது என்னுடைய வாக்கு அப்படின்னு அம்பாள் சொல்றான். அப்படி நாம என்னெல்லாம் வச்சு வழிபாடு செய்யறோமோ அதையெல்லாம் நிதர்சனமாக அம்பாள் இந்த நாளிலே கொடுப்பாள் என்பது சத்தியமான உண்மை. அதனால கொலு வைத்து வணங்கும் வழக்கம் நமக்கு வந்தது. இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னா, கொலு வைக்கும் வழக்கம் அப்படிங்கிறது ஒரு அறிவிலிருந்து ஆறு அறிவு முடிஞ்சு ஞானிகள், யோகிகள், ஜீவமுக்தர்கள் வரைக்கும் நம்ம வைக்கிறோம், கடவுள் வரைக்கும் வைக்கிறோம். அப்ப இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு அறிவிலிருந்து இறைவன் வரைக்குமே எல்லாமே ஒரே உயிர்கள் தான். அம்பாளுக்கு எல்லாமே சமமான உயிர்கள் தான். எல்லா உயிர்களுமே அம்பாளுடைய கருப்பைக்குள் அடங்கி விடுகிறது அப்படின்னு சொல்லுவதுதான் கொலுவுடைய தத்துவம். இப்ப எல்லா உயிர்களுமே அம்பாளுக்கு ஒண்ணுதான், எல்லா உயிர்களையுமே அம்பாளுடைய கருப்பைக்குள் அடங்கி விடுகிறது, எல்லா உயிர்களையுமே தன்னுடைய கருப்பைக்குள் வைத்து அம்பாள் காத்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்லுவதுதான் கொலுவுடைய தத்துவம். அப்போ இதையெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு முடிஞ்ச வரைக்கும் நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லை முடியாதவங்க நம்ம என்ன பண்ணலாம்னா, அம்பாளுடைய மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு இருந்தா போதும். நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த ஒன்பது நாள்ல முதல் மூன்று நாட்கள் என்னவா வச்சு வழிபாடு செய்யறோம் அப்படின்னு பண்ணா இச்சா சக்தியாக வழிபாடு செய்கிறோம். அதற்கப்புறமா கிரியா சக்தி, அதற்கப்புறமா ஞான சக்தி. இச்சா சக்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா முதன் முதலாக செய்ய வேண்டும் என்ற இச்சை, அதாவது விருப்பம், நம்முடைய எண்ணம் நம்முடைய மனதுக்குள்ளே தோன்ற வேண்டும். எந்த செயலையும் செய்வதற்கு முன்னோடியாக, அடிப்படையாக, ஆணித்தரமாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய விருப்பம். பாருங்க, நம்ம வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருப்போம் இல்லைங்களா? திடீர்னு நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது, அதை செய்யணும் நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா எப்படியாவது அந்த விஷயத்தை செஞ்சிருவோம். ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு புடவை வாங்கணும்னு நினைக்கிறோம்னு வச்சுங்க, பெண்கள் யாரையாவது கன்சிடர் பண்ணுவோமா? எப்படியா அந்த புடவை வாங்கி நமக்கு மட்டும் பிடிச்சிருச்சு, எப்படியா அந்த புடவை வாங்கிருன்னு முடிவு பண்ணா வாங்கிடுவோம் இல்லையா? இப்போ முதல்ல என்ன இருக்கணும்? இச்சை இருக்கணும். அதற்கப்புறமா அது செயலாக்கம் பெறணும், அதுதான் கிரியாசக்தி. அதற்கப்புறமா இந்த செயலின் மூலமாக நம்ம ஒரு ஞானத்தை பெறுவோம். இது சரியா இல்லை தப்பா, இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது சரியா வருமா அப்படிங்கிற ஞானம் நமக்கு கிடைக்கிறது. அதுதான் ஞான சக்தி.
அப்போ மூன்று சக்தியின் ரூபமாக அம்பாளை வைத்து நாம் வழிபாடு செய்கின்றோம். இப்போ இந்த மூன்று சக்தியின் ரூபமாக நாம் வழிபாடு செய்யும் பொழுது ஞான சக்தி நமக்கு அதிகமாக தேவைப்படுகிறது அப்படின்னா ஞான சக்தி இருக்கிறதுனால நம்ம அதிகமாக பூஜை செய்யலாம். மற்ற நாளில் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. எல்லா நாட்களுமே அம்பாளை வணங்குவதற்கு ஏற்ற நாட்கள் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது இல்லைங்களா? எல்லா திதிகளுக்கும் அதிதேவதையாக இருக்கக்கூடியவள் அம்பாள். எல்லா நாட்களுமே அம்பாளுக்குரிய நாட்கள் தான். எல்லா நாட்களுமே நம்ம பூஜை செய்யலாம். இந்த மூன்று நாட்களே நமக்கு ஞான சக்தி அதிகமாக தேவைப்படுகிறது என்று சொன்னால் நமக்கு ரெண்டு தடவை முடியலனா கூட ஞான சக்தி இருக்கக்கூடிய அந்த கடைசி மூன்று நாட்கள் விரதம் இருந்து வழிபடலாம். இப்போ முதல்ல வந்து நமக்கு எல்லாமே எனக்கு இருக்குதுங்க, தைரியம் தான், எப்போ பார்த்தாலும் மனசுல தைரியம் வர மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க முதல் மூன்று நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இரண்டாவது, எனக்கு ஆசையெல்லாம் இருக்கு, ஒரு வேலையை செய்யணும்னு எல்லாம் நான் நினைக்கிறேன், ஆனால் எந்த வேலையுமே ஒழுங்கா முடிய மாட்டேங்குது, தடங்களாவே போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இரண்டாவது மூன்று நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அதாவது நாலு ஐந்து ஆறு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இதுதான் இதோடைய தாற்பயம். இப்போ இப்படியாக நம்மளுடைய நவராத்திரி திருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இன்றைய நாளிலே நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மீனாட்சியினுடைய